63 நாயன்மார்களில் ஒருவர் அமர்நீதி நாயனார். வணிகர் குலத்தைச் சேர்ந்த இவர் சிவனடியார்களுக்கு உணவு, உடை மற்றும் கோவணம் வழங்கி திருநல்லூரில் மடம் கட்டி சேவை புரிந்து வருகையில் சிவபெருமான் ஒரு நாள் அந்தணர் குலத்து பிரம்மச்சாரியாக உருக்கொண்டு அமர்நீதியார் மடத்துக்கு வந்தார். அமர்நீதியார் அவரை வரவேற்று உபசரித்து உணவுண்ண அழைத்தார். பிரம்மச்சாரியார் அதற்கு ஒப்புக்கொண்டு காவிரியில் நீராடச் சென்றார். செல்லும் பொழுது மழை வரக்கூடும் எனக் கூறி தமது தண்டில் கட்டியிருந்த கோவணம் ஒன்றை அவிழ்த்து அமர்நீதியாரிடம் அதனை கொடுத்து பத்திரமாக வைத்திருக்கும்படி கூறினார். அமர்நீதியார் அதனை தனியாக ஓர் இடத்தில் வைத்தார். சிவனடியார் கோவணத்தை மறையும்படி மாயம் செய்துவிட்டு மழையில் நனைந்தவராய் திரும்பி வந்தார். தான் வைத்துச் சென்ற கோவணத்தை கொண்டு வருமாறு கூறினார். அமர்நீதியார் வைத்த இடத்தில் கோவணத்தை காணாது திகைத்தார். பின்னர் பிறிதொரு கோவணத்தை எடுத்துக்கொண்டு நிகழ்ந்ததைக் கூறி பிழை பொறுத்து புதிய கோவணத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டினார். இதனைக் கேட்ட சிவனடியார் கோபம் கொண்டார். நான் உம்மிடம் தந்த இந்த கோவணத்திற்கு நிகரான எடை கொண்ட கோவணத்தை கொடுப்பீராக என்று கூறினார். அதனை ஏற்றுக்கொண்ட அமர்நீதியார் தராசின் ஒரு தட்டில் அடியார் தந்த கோவணத்தை வைத்து அதற்கு ஈடாக தம்மிடம் இருந்து புதிதாக நெய்த கோவணத்தை மற்றொரு தட்டில் வைத்தபொழுது அது எடை போதாமையால் மேலெழுந்தது. அது கண்ட அமர்நீதியார் அடியார்களுக்கு கொடுப்பதற்காக வைத்திருந்த கோவணங்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக இட்டார். அப்பொழுதும் அமர்நீதியாரது தட்டு மேலேறி சிவனடியாரது கோவணத்தட்டு எடையால் கீழே தாழ்ந்தது. அமர்நீதியார் தம்மிடம் உள்ள பொன், வெள்ளி, நவமணிகள் முதலிய அரும்பொருள்களையும் பின்பு தம் மனைவி, புதல்வன் ஆகியோரையும் தட்டில் அமர்த்தினார். அப்பொழுதும் துலாத்தட்டு நேர் நிற்கவில்லை. நாங்கள் நிகழ்த்தி வந்த தொண்டு குற்றமற்றது என்றால் இத்தராசின் தட்டு சமமாக நிற்பதாக என்று நமசிவாய என்னும் ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதி தாமும் அதன் மேல் ஏறி அமர்ந்தார். அந்நிலையில் அத்தராசு தட்டுக்கள் இரண்டும் சமமாய் நேர் நின்றன. இறைவனின் அருளினால் தராசு தட்டு புஷ்பக விமானமாக மாறியது. அமர்நீதியார் குடும்பம் அப்புஷ்பக விமானத்தில் கைலயத்தை அடைந்தது.